உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆங்கில புத்தாண்டிலிருந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். ரிஷப ராசி பொறுமையின் சிகரம், காரியவாதி, அன்பு, அழகு, எல்லாத்துக்கும் உங்களுக்கு அர்ப்பணிப்பு குணம், அர்ப்பணிப்பு குணம், காரியத்தை சாதிக்கக்கூடிய குணம் ரிஷபராசிக்கு. அப்போ ரிஷபராசிக்கு குடும்ப உறுப்பினர்களை என்ன பிரச்சனை ஏற்படும்? இப்போ குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டுமல்லங்க, கோச்சாரத்துலேயும் பார்க்கணும். உங்கள் ஜனஜாத்தையும் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இப்போ நல்ல பீரியடெல்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ குரு பலமும் இருக்குது, சனி ராசி சனி சனி பயிற்சியும் இருக்குது, ராகு பயிற்சி மூணு வருங்க வந்து கொண்டிருக்கின்றது. அந்த மூணில் ரிஷபராசி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு கேடரில் வச்சுருக்கிறோம். அப்போ ஒற்றுமையும் உங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கும். குடும்ப ஒற்றுமையும் வெகு சீக்கிரம் கடந்த காலத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்வு உண்டு. கடந்த கால பிரச்சனைக்கு சகோதரன் சகோதரியினுடைய பிரச்சனை, நிலத்தகராறு, சொத்து தகராறு எல்லாமே உங்களுக்கு தான். உங்களுக்கு தான் மிக சொத்து தகராறு, நிலத்தகராறு, ப்ராப்பர்ட்டி, பெண்களால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது அத்தனையும் உங்களுக்கு வரும். அப்போ ரிஷபராசிக்கு எப்போ வரையும் வருது? முப்பது மூணு தான். முப்பது மூணுக்கு அடுத்து மிக சுகமான நாட்கள், முப்பது மூணுக்கு அடுத்து பலம் வாய்ந்த நாட்கள், முப்பது மூணுக்கு அடுத்து சகோதர ஒற்றுமை கொடுக்கக்கூடிய நாட்கள், முப்பது மூணுக்கு அடுத்து எல்லா நலனும் வளமும் வந்து சேரக்கூடிய நாட்கள். இதுதான் ரிஷபராசிக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் அவங்க அவளுக்கு என்னென்ன பிரச்சனைகளை தீர்வுக்குரிய நாட்கள் முப்பது மூணு தான். மறந்துடாதீங்க, மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது சொத்து பார்த்தீங்களா, உங்களுக்கு மெயினான வந்து சகோதர சகோதரி திருந திரு திருவிசநல்லூர். திருவிசநல்லூர் குறிப்பாக அந்த காலத்திலிருந்து ரிஷபராசிக்கு உரிய திருத்தலம் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பெண்கள் பெண்களுடைய சாபம், பெண்களுடைய சாபம் முப்பத்தாறு சாபம் இருக்குது. அந்த முப்பத்தாறு சாபத்துக்குரிய தலம் தான் திருவிசநல்லூர். அது எந்த சாபம் இருந்தாலும் சரி, பூர்வ சம சாபம் வந்தாலும், புனர்பூவசம் வந்தாலும் சரி, பெண்களுக்கு உரியதாக வந்தாலும் சரி, எல்லா சாப நிவர்த்திக்குரியது திருவிசநல்லூர். கும்பகோணம் பக்கத்தில், பட்டீஸ்வரர் துர்க்கைக்கும் பக்கத்தில். சந்தேகம் வந்தால் கேட்டுக்கோங்க, கீழ்கண்ட நம்பருக்கு அடித்து கேட்டுக்கோங்க. அப்போ அந்த பட்டீஸ்வரத்தை திருவிசநல்லூர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. பிரதர்ஷனம் முக்கியம். அம்பாளுக்கு பதினாறு, சுவாமிக்கு உங்கள் வயசுக்கு தகுந்தவாறு பிரதர்சனம் பண்ணி நெய் விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பாக கொஞ்சம் வில்வ மாலையை வாங்கி போடுங்க. கண்டிப்பாக சகோதர ஒற்றுமை அங்கே பிரச்சனையே வராது ரிஷபராசிக்கு. அப்போ பிரதோஷ வழிபாடு திருப்புறம்பியம், பிரதோஷ வழிபாடு திருப்புறம்பியம். திருப்புறம்பியம் உங்களுக்கு தெரியும், கும்பகோணம் பக்கத்தில் பெரிய மகா பெரிய பிள்ளையார் வருஷத்துக்கு ஒரு அபிஷேகம், தேன் அபிஷேகம். அது என்னைக்கு? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. என்ன மூன்று பொருள் வச்சு வச்சுருப்பாங்க. நம்ம கருங்கல்ல செய்கிறோம், மாவுக்கல்ல செய்கிறோம், பச்சைக்கல்ல செய்கிறோம், மரதத்தில் செய்கிறோம், மஞ்சளில் செய்கிறோம், மாவுல செய்கிறோம், சாணத்தில் செய்கிறோம், வெள்ளத்தில் செய்கிறோம் பிள்ளையார. அங்கே எதில் செஞ்சுருக்காங்க? கடல் நுரை, கிழிஞ்சல், நத்தை ஓடு இல்லை நத்தை, அந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி அந்த காலத்தில் அந்த காலத்தில் மூணையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்காங்க. அப்போ ஏதாவது வித்தியாசம் செய்யணும்னு சொல்லி செஞ்சுருக்காங்க. அப்படிப்பட்ட சேர்ந்த மூணு பொருளும் சேர்த்து விட்ட பிள்ளையார் அங்கே இருக்காரு. அந்த பிள்ளையாருக்கு தேன் அபிஷேகம் பண்ண பண்ண அந்த கிழிஞ்சல்கள் வழியாகவும் சரி, நத்தையும் வழியாகவும் சரி, அந்த கடல் நுரை வழியாக எல்லாமே உள்ள அடங்கிடும். நீங்கள் ஒரு ஒரு லட்சம் தேன் அபிஷேகம் பண்ண, ஒரு லட்சம் லிட்டர் தேன் அபிஷேகம் பண்ண வெளியே வராது. இதுவரையும் வெளியே வரல, இனிமேல் எப்படியோ. அப்படிப்பட்ட விநாயகர் வழிபாடை பண்ணுங்க, சகோதர சகோதரி ஒற்றுமை வரும். வீட்டில் வணங்க வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு. ஆறு நெய் தீபம் ஏற்றுங்க. வெண்தாமரை வெண்காந்த மலர், வெண் வெண்தாமரை வெண்காந்த மலர் சாத்தி நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு மண்டலம் பூஜித்து வரோம். செல்வமும் செல்வாக்கும் வந்து சேரும் உயரும். செல்வமும் செல்வாக்கும் வந்து சேரும் உயரும். போதுங்களா? இது ரொம்ப முக்கியம்.